தமிழ் ஒளி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. அரசு கல்லூரிகளில் புதிதாக தொடங்கப்பட்ட 253 பாடப்பிரிவுகளுக்கு நிரந்தர ஆசிரியர் பணியிடங்களை உருவாக்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு கல்லூரி பேராசிரியர்கள் வாயில் முழக்க போராட்டம். நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் சார்பில் மூன்று கட்ட போராட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது. கல்லூரி அளவில் வாயில் முழக்க போராட்டமும் ஆகஸ்ட் 20ஆம் தேதியன்று கல்லூரி கல்வி இணை இயக்குநர் அலுவலகம் முன்பாக மாலை நேர ஆர்ப்பாட்டமும் செப்டம்பர் 3ஆம் தேதி கல்லூரி கல்வி இயக்ககம் முற்றுகை போராட்டமும் நடத்த கடந்த மாதம் ராசிபுரத்தில் நடைபெற்ற கழகத்தின் மாநில செயற்குழுவில் தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர்கள் கழக கடலூர் கிளை சார்பில் பெரியார் கலை கல்லூரியில் வாயில் முழக்க போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு கிளை தலைவர் முனைவர் ரா. திலக்குமார் தலைமை தாங்கினார். கிளை செயலர் முனைவர் நா. சேதுராமன் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இணை செயலர் முனைவர் ராஜலட்சுமி, மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் பேராசிரியர்கள் ஹென்றி, பாவாடை, வேணி உள்ளிட்ட பேராசிரியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.